Hi everyone, இந்த வீடியோவில் நம்ம Direct Tax பற்றி பார்க்க போகிறோம். Direct Tax தமிழில் நேர்முக வரி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நேர்முக வரினா என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதில் சம் எக்ஸாம்பிள்ஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு டேக்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுப்போம். டேக்ஸ் வந்துட்டு டாக்ஸேஷனுங்கிற வேர்ட்லேருந்து தான் உருவாச்சு. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எஸ்டிமேட், அதாவது எஸ்டிமேட்னா மதிப்பீடு. ஸோ இப்போ இந்த டாக்ஸேஷன் வரி விதிப்பு அப்படின்னா என்னென்னா, கவர்மெண்ட்டுக்கு ரெவின்யூ தேவைப்படுது. எதுக்காக கவர்மெண்ட்டுக்கு வருமானம் தேவை? கவர்மெண்ட்டு தான் வந்துட்டு என்ன பண்ணுது, மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் செயல்படுத்துது. ஸோ வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே யார் தான் பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ கவர்மெண்ட்டுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு ரெவின்யூ தேவை. அது அந்த செலவை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு வருமானம் தேவை. அதனால் கவர்மெண்ட் வந்துட்டு சிட்டிசன்ஸ்கிட்ட வந்துட்டு சார்ஜஸை கொண்டு வருது. அதாவது சிட்டிசன்ட்டையோ அல்லது கார்ப்பரேட் என்டிட்டிஸ் குடிமக்கள்கிட்டயோ அல்லது நிறுவனத்துட்டையோ என்ன பண்ணுது அப்படின்னா டேக்ஸை வந்து கலெக்ட் பண்ணுது. அதை தான் நம்ம டாக்ஸேஷன், வரி விதிப்பு அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக இந்த டாக்ஸேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபண்டை கலெக்ட் பண்ணுறதுக்காக தான். கவர்மெண்ட்டுக்கு அதனுடைய வேலையை செய்யறதுக்கான ரெவின்யூவை கலெக்ட் பண்ணுறதுக்கு தான். ஸோ இது மெயினாக பார்த்தோம் அப்படின்னா வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படிங்கிறத தான் வந்து அதனுடைய மெயின் கான்செப்ட், அதாவது நல்லரசு. ஓகேவா? ஸோ இந்த நல்லரசு ஒரு அல்லது வந்துட்டு நல்ல நாடை வந்துட்டு உருவாக்குறது. ஸோ இதுக்கு வந்து அதுக்கு தேவையான ஃபண்டை வந்துட்டு அது என்ன பண்ணுது, மக்கள்கிட்ட இருந்தே வந்து கலெக்ட் பண்ணுது. ஓகேவா? ஸோ இதில் டூ types ஆஃப் டேக்ஸ் இருக்குது. ஒன்று direct tax, another one indirect tax. Direct tax அப்படின்னா நேர்முக வரி, இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னா வந்துட்டு மறைமுக வரி. நம்ம இப்போ என்ன தான் பார்க்க போகிறோம்னா Direct Tax பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ டைரக்ட் டேக்ஸ்க்கு வந்துட்டு எக்ஸாம்பிளாக நம்ம income tax, corporate tax, wealth tax சொல்லலாம். இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னா stamp tax, entertainment tax, excise tax, இன்னும் நிறைய இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு த்ரீயை பார்ப்போம். ஸோ Direct Tax அப்படின்னு பார்க்குறப்ப income tax, corporate tax, wealth tax. So direct tax அப்படிங்கிறது இப்போ டேக்ஸுங்கிறத வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஓ இண்டிவிஜுவல்ட்டியோ அல்லது ஒரு ஆர்கனைசேஷன்லையோ என்ன பண்ணுறோம், கவர்மெண்ட் வந்துட்டு கண்டிப்பாக வந்து கலெக்ட் பண்ணும். ஸோ இண்டிவிஜுவலோ ஆர்கனைசேஷனோ கண்டிப்பாக பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், டேக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். Compulsory payment. So இதை வந்து டைரெக்டாக பே பண்ணியே ஆகணும், அதுதான் வந்து Direct Tax. ஸோ அவங்க வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அவங்களுடைய பேர்டனை வந்துட்டு இன்னொருத்தவங்க மேலே ஷிஃப்ட் பண்ண முடியாது. என்னோடய டேக்ஸை நான் தான் கட்டியாகணும். நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு இன்கம் வருது, என்னுடைய இன்கம்க்கு டேக்ஸு நான் தான் பே பண்ணி ஆகணும். நான் வேற ஒருத்த வேற ஒருத்தவங்க மேலே வந்து அந்த டேக்ஸை வந்துட்டு திணிக்க முடியாது. இதுதான் வந்து direct tax. So J S Mill வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Direct tax அப்படிங்கிறது வந்துட்டு எந்த பர்சன், அந்த டிசைடு பர்சன் தான் என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா டேக்ஸை வந்து கட்டி ஆகணும். அதை வந்து ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்துட்டு ஷிஃப்ட் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் அவங்க எந்த பெனிஃபிட்டும் எதிர்பார்க்க முடியாது அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஸோ இந்த டைரக்ட் டேக்ஸ்க்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். Income tax, wealth tax, corporation tax இதெல்லாம் சொல்கிறோம். ஸோ income tax அப்படின்னா என்ன? varumanavari. ஸோ நேம்லேயே இருக்குது. ஸோ இது ரொம்ப முக்கியமான டேக்ஸ். எல் மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எல்லாருமே இன்கம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ இன்கம் வாங்குற அத்தனை பேருமே என்ன பண்ணுவாங்க? Income tax பே பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்துட்டு அவங்கவுங்க வாங்கக்கூடிய இன்கம்க்கு ஏற்ற மாதிரி, வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த டேக்ஸ் வந்துட்டு அதிகமாகும். ஸோ மோ இந்த income tax அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் மேலே விதிக்கப்படக்கூடிய வரி அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ டைரெக்டாக இவங்க வந்து அதை பே பண்ணியே ஆகணும். யார் வந்து இன்கம் வாங்குறாங்களோ அவங்க டைரெக்டாக பே பண்ணியே ஆகணும். இந்த இந்த டேக்ஸ் வந்துட்டு வேரி ஆகும், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வேரி ஆகும். ஏன்னா எல்லாரும் ஒரே சேலரிலையா சேலரியாக வாங்குறாங்க கிடையாது. ஒருத்தவங்க டென் தௌசண்ட் வாங்குவாங்க, ஒருத்தவங்க டுவெண்ட்டி தௌசண்ட் வாங்குவாங்க, ஒருத்தவங்க ஃபிஃப்டி தௌசண்ட், ஒருத்தவங்க ஒன் லேக். ஸோ அந்த இன்கம் லெவல் அதிகமாக அதிகமாக அவங்க டேக்ஸ் ரேட்டும் அதிகமாகும். இதுதான் income tax அப்படிங்கிறது. ஸோ இந்தியாவில் இந்த இன்கம் டேக்ஸுங்கிறத வந்துட்டு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணா அப்படின்னா சர் ஜேம்ஸ் வில்சன்கிற ஒரு எயிட்டீன் சிக்ஸ்டியில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. என்ன ரீசனுக்காக அது அப்போ வந்தது அப்படின்னா, அப்போ வந்து mutiny of eighteen fifty seven நடந்தது. ஸோ இந்த கலகத்தப்ப நடந்த அந்த சுச்சுவேஷனை, லாஸஸை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவர் டேக்ஸுங்கிறத வந்துட்டு இன்கம் டேக்ஸுங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணார். Next corporate tax. Corporate tax அப்படிங்கிறது வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு கம்பெனி கட்ட வேண்டிய பணம். ஸோ அவங்களுக்குன்ட்டு ப்ராஃபிட் இருக்கும், அவங்க ஏர்ன் பண்ணுறதே வந்துட்டு ப்ராஃபிட்காக தான். ஸோ அப்போ அந்த ப்ராஃபிட்டுக்கு ப்ரா ப்ராஃபிட்டுக்கு என்ன பண்ணி ஆகணும்? கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி ஆகணும். ஸோ அவங்க வச்சுருக்கக்கூடிய அந்த royalties, interest gains, so capital assets, இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா corporate tax அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு மாறும். இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு டேக்ஸ் வேறையாக இருக்கும், ஃபாரின் கம்பெனிஸ்க்கு அதை விட டேக்ஸ் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து லெஸ் தென் ஃபிஃப்டி க்ரோர் அவங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னா அவங்க இந்தியன் கம்பெனியாக இருந்தால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டணும். இதே ஃபாரின் கம்பெனியாக இருந்தால் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டணும். இதே மோர் தென் ஃபிஃப்டி க்ரோர் இருக்குது அப்படின்னா இந்தியன் கம்பெனி தேர்ட்டி பர்சன்டேஜ் கட்டணும் tax, foreign company the same forty percentage வந்துட்டு கட்டணும். ஸோ வந்து அந்த ப்ராஃபிட்டோட லெவலை பொறுத்து இந்தியன் கம்பெனிஸ்க்கும் ஃபாரின் கம்பெனிஸ்க்கும் அந்த பர்சன்டேஜ் இருக்குது. Next wealth tax. Wealth tax அப்படிங்கிறது வந்துட்டு selva vari. ஓகேவா? ஸோ அதாவது வச்சிரு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டி அதுக்கு அதன் மேலே வந்து செலுத்தக்கூடிய சார்ஜஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்துட்டு வீட்டு வரி கட்டுறோம். ஓகேவா? ஸோ வீட்டு வரி என்ன சொல்லலாம்?
ஒவ்வொருத்தவங்க அவங்க வச்சுருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? வரி கட்டியே ஆகணும். ஸோ எவ்ரி இயர் அதனுடைய மார்க்கெட் வேல்யூ மாறும். ஸோ இந்த வருஷம் வீட்டுக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ வேறு இருக்கும், அடுத்த வருஷம் வேறு இருக்கும். ஸோ அதை பொறுத்து என்ன பண்ணுவாங்க? டேக்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இண்டிவிஜுவல்ஸ் அல்லது கம்பெனியாக இருக்கட்டும், அவங்க வச்சுருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க? டேக்ஸ் கட்டுவாங்க. அதுதான் வந்துட்டு wealth tax அப்படிங்கிறது. ஓகே, ஸோ என்னென்னு புரிஞ்சுதா? இன்கம் டேக்ஸ்னால் அவங்க கட்டக்கூடிய, சாரி, அவங்களுக்கு வரக்கூடிய இன்கம்க்கு கட்டக்கூடிய டேக்ஸ். அடுத்தது கார்ப்பரேட் டேக்ஸ்னால் நிறுவனங்கள் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு கட்ட, சாரி, அவங்களுக்கு ப்ராஃபிட்க்கு கட்டக்கூடிய டேக்ஸ். வெல்த் டேக்ஸ்னால் அவங்க வச்சுருக்கக்கூடிய இண்டிவிஜுவலாக இருக்கட்டும், கார்ப்பரேட்டாக இருக்கட்டும், அவங்க வச்சுருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு கட்டக்கூடிய டேக்ஸ். ஓகே, புரிஞ்சுதா? Any doubt? Thank you.